வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்னைக்கு கார்த்திகை ஒன்றுங்க. அனைத்து பார்த்தீங்கன்னா கறியை விட்டுட்டு காய்கறிகள் அதிகமாக ஒன்று சேல்ஸ் ஆகுங்க. ஏன்னா அனைத்து மக்களும் பார்த்தீங்கன்னா மாலை போடக்கூடிய டைமுங்க. அதனால் காய்கறிகள் இந்த மா ஒன்றாந்தேதியிலேருந்து விலை ஏற கொஞ்சம் தொடங்கி விடும்னு சொல்லுவாங்க. வாங்க இன்றைய விலையை பார்க்கலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பருவட்டு மிளகாய் எட்நூற்றம்பதுக்கும், பொடி மிளகாய் ஆறுநூறுக்கும், நச்சுப்பொடி நானூறுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா முருங்காய் செஞ்சுரி அடித்து மேலே போயிட்டுருக்குதுங்க. ஆனால் திருப்பூரில் அவ்வளோ ஸ்பீடு கிடையாதுங்க. நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி கரும்பு முருங்கை நூறுக்கும், செடி முருங்கை தொண்ணூறுக்கும், மரத்துக்காய் எழுபது டு எழுபத்தஞ்சுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய் ஒரு கிலோ ஐம்பது ரூபா ரேட்டில் விற்பனையாகுதுங்க. அதாவது இருபது கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஆயிரம் ரூபாய்ங்க. காய் சுமாராக இருந்தால் ஏழ்நூறு ஆறுநூறுக்கு விற்பனையாகுதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் முந்நூறு டு நானூற்றம்பதுங்க. ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய்ங்க. சுரைக்காய் பந்தல் சுரை ஐநூறு டு அறநூறுங்க. தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றம்பதுங்க. ஒரு கிலோ இருபது டு முப்பது முப்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஆறுநூறு டு தொள்ளாயிரங்க. ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறு டு எழுநூற்றம்பதுங்க. ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. முள்ளங்கி இருபது டு இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக ஆறுநூறு அறுநூற்றம்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் முள்ளங்கியின் தரத்திற்கு ஏற்ப விற்பனையாகுதுங்க. பீட்ரூட் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான முப்பது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை ஆறுநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக முந்நூறுக்கும் விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பத்து டு இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபது நூற்றி முப்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுக்கும், பல்லு பூண்டு எண்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் சாகோ ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளி முதல் பொறிப்பு மதன் முதல் பொறிப்பு எல்லாமே நானூற்றி ஐம்பது ரூபா கண்டிஷன் போகுதுங்க. பந்தல் தக்காளி நானூற்றி ஐம்பது ப்ளஸ், அதாவது நானூற்றம்பதுக்கு மேலே பந்தல் தக்காளி விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி தக்காளி எல்லாமே நானூறு முந்நூற்றம்பதுங்க. திருப்பூர் மார்க்கெட் ஓவராலாக பதினஞ்சு கிலோ கொண்ட தக்காளி Saaho Madan include A to Z பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்குது இன்றைக்கி. கொத்தமல்லி தழை கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை பதினஞ்சு பதினேழுக்கும் குறைந்தபட்ச விலையாக பத்துக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பத்து டு பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்பது டு ஐம்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி முப்பது ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. கேரட் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கேரட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக அறுபத்தஞ்சு டு எழுபதுக்கும் செகண்ட் குவாலிட்டி நாற்பதுக்கும் நச்சுப்பொடி இருபத்தஞ்சுக்கும் விற்பனையாகுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு நாற்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக ஐநூறு டு அறநூறுக்கு. நெல்லிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது டு நாற்பதுக்கு விற்பனையாகுதுங்க.
பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பப்பாளி பார்த்தீங்கன்னா நூறு டு நூற்றி முப்பதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய் இன்று திருப்பூர் மார்க்கெட்டில் செகண்ட் ஹாப்பில் எதிர்பாராத விதமாக விலை ஏறிக்குதுங்க. இனி வரும் நாட்களில் வெண்டங்காய் இன்னும் விலை ஏறுங்க. வெண்டங்காய் வச்சுக்கிற விவசாயிகள் வெண்டங்காய் செடி பார்த்து பராமரிங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் அறுநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தேங்க. எண்டில் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு எழுநூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு சில காய் போச்சுங்க. வெண்டைக்காய் வந்து சற்று விலை உயரத் தொடங்கி உள்ளதுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஆறுநூறு டு அறுநூற்றி ஐம்பது ரூபாய் விற்பனையாகுதுங்க. தெளிவான கொத்தாவரங்காய் இருந்தால் அறுநூற்றம்பது, கொஞ்சம் சுமாராக இருந்தால் ஐநூற்றம்பது அறநூறுங்க. கத்திரி விலை கிடுகுன்னு உயர் கீழே உயர்ந்து சொல்லக்கூடாதுங்க, குறைஞ்சிருச்சுங்க. வெளியிலேருந்து காய் ஃபுல்லாக கத்திரி வருதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட சிம்ரன் கத்திரி டாப் அண்ட் கத்திரி ஐநூறுரூவாய்ங்க. அதுலேருந்து கீழே முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாச்சுங்க. பவானி கத்திரி ஏழ்நூறு டு ஆயிரங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட போய் நானூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது டு எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் அதிகபட்ச விலையாக நாற்பது டு எண்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெள்ளரிக்காய் இருந்தால் அதிகபட்ச விலையாக அறுபதுக்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டில் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பட்டறை வெங்காயம் பழைய வெங்காயம் ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் போதுங்க தெளிவு. செகண்ட் குவாலிட்டி வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கும், இது இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கும் ஒரு கிலோ நாற்பது ரூபா எடுத்து தான் போகுதுங்க. பட்டறை வெங்காயம் முப்பத்தஞ்சு டு ஐம்பது ரூபா வரைக்கும் திருப்பூர் மார்க்கெட்டில் விற்பனையாகுதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பட்டறை வெங்காயம் முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க காயின் தரத்தை பொறுத்து. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பத்து ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து அதிகம், விலை குறைவு. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரசாணிக்காய் அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் ஐம்பது கிலோ மூட்டை முந்நூறுரூவா ரேட்டில் தான் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஐநூறு ஆறுநூறு ஏழ்நூறு விற்பனை ஆகுதுங்க. அதற்கும் பூசணிக்காய் வரத்து கிடையாதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஐநூறு டு ஆறுநூறு அறுநூற்றம்பது ரூபா வரைக்கும் பூவின் சைஸை பொறுத்து விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு படா சைஸ் காய் ஒரு அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருந்தால் நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ ரேட்டில் பார்த்தீங்கன்னா நான் ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபத்தஞ்சி எழுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
சுண்டைக்காய் ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு போதிய வரத்து கிடையாதுங்க. ஒரு சில காய் வருதுங்க. அதில் பிளாக் கலர் காய் தான் மார்க்கெட்டுக்கு வரத்து அதிகமாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பத்து டு பதினஞ்சுக்கும், அதாவது நாற்பதுல மூட்டை நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது டு முப்பது ரூபா ரேட்டில் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை ஐநூறு டு ஆறுநூறு ரேட்டில் வந்து கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழங்க ஒரு கிலோ ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொய்யா பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக கிலோ ஐம்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனல் பாருங்கள். பல தகவல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டே இருக்கிறேங்க. திருப்பூர் மார்க்கெட்டும் கொடுக்குறோம், ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் கொடுக்குறோம், விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும் இடையிடையே கொடுத்துட்ருக்குறேங்க. இன்னும் நிறையா வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்துகிட்டே இருக்குங்க. தொடர்ந்து பாருங்கள். அனைத்து விவசாயிகளும் பயனடைங்க. நன்றி, வணக்கம்.